இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மே மாதத்தினுடைய முதல் நாள், புனித சூசையப்பருடைய விழாவை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதிலும் புனித சூசையப்பர் தொழிலாளர் என்கிற ஒரு கான்செப்டை இன்றைக்கு தாய் திருச்சபை நமக்கு தருகிறது. உலகமும் இன்றைக்கு உழைப்பாளர்கள் தினத்தை கொண்டாடுகிறது. எனவே இந்த இரண்டையும் இணைத்து யோசிக்கிற பொழுது பல நேரங்களில் ரொம்ப ஆன்மீகபூர்வமாக இதை யோசித்துட்டு இன்னைக்கு போயிட்டே இருப்போம். நான் இப்போ சொல்ல போகிறதும் ஒரு வகையான ஆன்மீகம் தான் நிச்சயமாக. ஆனால் பல பேருக்கு இது ஆன்மீகமாக தோணாது. ஆனால் இதுவும் ஆன்மீகம்தான். ரொம்ப ஆழமாக இதை பார்த்தோம் என்றால் பல நேரங்களில் இன்றைக்கி நம்ம எப்படி இந்த நாளை பார்ப்போம் அப்படின்னா, உழைப்பு. ஸோ உழைப்பை நீங்கள் மதிக்கணும். உழைப்பு தான் இன்றைக்கு எல்லாவற்றையும் உருவாக்கியிருக்கிறது. கரெக்ட், நான் மாற்று கருத்து இல்லை. அதை நினைங்க, அதை சந்தோஷமாக பாருங்கள். இரண்டாவது, இன்றைக்கு உழைப்பாளர்களை நினைக்க வேண்டும் என்று நினைத்து துப்புரவு பணியாளர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள் இன்றைக்கி அப்படின்னு நினச்சி இந்த உழைப்பாளர்களுக்கு இன்றைக்கி நாம் நன்றி சொல்லுவோமான்னு தெரியாது. அட்லீஸ்ட் இன்றைக்கி அவங்கள குறித்து நம்ம பேசிட்டாவது இருப்போம். ஆனால் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், ஒரு சில நபர்கள் மறுக்கப்பட்டு மறக்கப்பட்டு இருக்கிறாங்க. எனக்கு எப்பொழுதுமே இந்த சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும். நம்ம சேரிட்டி அப்படின்னு ஒன்று செய்வோம். யாருக்கு சேரிட்டி செய்வோம் அப்படின்னா, இப்போ தூத்துக்குடியை ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அடைக்கலாபுரத்துக்கு போய் சேரிட்டி செய்வோம், இல்லைன்னா முதியோர் இல்லத்துக்கு செய்வோம், இல்லைன்னா லெப்ரசி ஹோமுக்கு செய்வோம். ஆனால் என் வீட்டு பக்கத்தில் பல பேருக்கு சேரிட்டி தேவைப்படும். அவங்கள நம்ம வாழ்க்கையில் மறந்துடுவோம். இதே நிலை தான் இந்த உழைப்பாளர்கள் தினத்துலேயும் நான் நடக்கிறத பார்க்குறேன். யார் யாரெல்லாமோ நீங்கள் நினைப்போம். ஏன்னா ஆனால் உங்களுக்காக இரவு பகலாக தன் ரத்தத்தை வேர்வையாக்கி உழைக்கக்கூடிய உங்கள் அப்பாவை, அம்மாவை, உங்கள் பிள்ளைய, உங்கள் தாத்தாவை, பாட்டியை நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா? அதுதான் இன்றைக்கி நம்ம பிரச்சனையே. யார் யாரையெல்லாமோ நினச்சிட்டு எனக்காக ஒவ்வொரு நாளும் தியாகம் செய்யக்கூடிய என் அப்பாவை மறந்துடுறோம். எனக்காக ஒவ்வொரு நாளும் தியாகம் செய்யக்கூடிய எங்கள் அம்மாவை மறந்துடுறோம். எனக்காக என் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நம்ம பிள்ளைகளை மறந்துடுறோம். அது ஆண் பிள்ளையாக இருக்கலாம், பெண் பிள்ளையாக இருக்கலாம். உழைக்கிறாங்கல்ல, யாருக்காக உழைக்கிறாங்க? அவங்களுக்காகவா? இல்லையே. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தானே அவங்க இவ்வளவு தியாகம் பண்ணுறாங்க. அவங்கள நீங்கள் நினச்சி பார்க்குறீங்களா? ப்ளீஸ் இன்றைக்கி இந்த மாற்று சிந்தனையை உள்ளே கொண்டு வாங்க. இது ஒரு வகையான ஆன்மீகம் தான். கடவுளை நினைக்கிறோம், அடுத்தவங்கள நினைக்கிறோம். இன்றைக்கு உங்கள் கூட பிறந்த இல்லை உங்களுக்காக வாழக்கூடிய உங்கள் அப்பாவை, அம்மாவை, உங்கள் சகோதரனை, சகோதரியை நினச்சி பார்த்து இன்றைக்கி அவங்களுக்கு போய் விஷ் பண்ணுங்க அன்பு மக்களே. அது மிகச்சிறந்த ஆன்மீகம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்காக உழைக்கக்கூடியவங்களை நான் நன்றி உணர்வோடு நான் பார்க்கல அப்படின்னா நான் வேறு யாரை பார்த்துருவேன்? என் கண்ணு முன்னாடி எனக்காக இவ்வளோ தியாகம் செய்யக்கூடிய இவங்களை அவங்களுடைய உழைப்பின் மூலமாக எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ பிரச்சனைகளை அந்த உழைக்கிற இடத்துல அவங்க சந்திக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ நொறுக்கப்படுறாங்க அந்த உழைக்கிற இடத்துல.
என்னைக்காவது ஒரு நாள் அவங்க உழைக்கிற இடத்துக்கு போய் பார்த்தா தான் தெரியும் அதனுடைய வலியும் வேதனையும். ஏன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் அந்த உழைப்பை பார்க்குறீங்க, பல நேரங்களில் ரொம்ப கடந்து போயிருங்க. நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறத விட அந்த உழைப்பை ரொம்ப ஈஸியாக நம்ம இன்றைக்கு கடந்து போய் கொண்டு இருக்கிறோம். இல்லை, அதுக்குள்ளே பெரிய வலி இருக்குது. அந்த உழைப்புக்கு பின்னாடி பெரிய மன பாரம் இருக்குது. அந்த உழைப்புக்கு பின்னாடி மிகப்பெரிய அழுத்தம் இருக்குது. கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஒரு இடத்துல உழைச்சிட்டு அவங்க வரும் பொழுது அதனுடைய அழுத்தம் இருக்குது பாருங்க. அதை என்னைக்காவது நம்ம ஃபீல் பண்ணியிருக்கிறோமா? இல்லை, இல்லவே இல்லை. நாம் அவங்க மூலமாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறோமே தவிர அவனுடைய உழைப்பை, அந்த உழைப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாரத்தை, வலியை, அவமானத்தை நம்ம ஒரு நாள் எண்ணி பார்க்கறது இல்லை. இன்றைக்கு எண்ணி பார்க்க வேண்டிய தினம். யார் யாரெல்லாமே எண்ணாதீங்க, அங்கங்கெல்லாம் எண்ணாதீங்க. உங்கள் அப்பாவை, உங்கள் அம்மாவை, உங்கள் அண்ணனை, உங்கள் அக்காவை, உங்கள் தம்பியை, உங்கள் தங்கச்சியை இன்றைக்கி எண்ணி பாருங்கள். அவங்க உழைப்பாங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற வழியை இன்றைக்கி அவங்களுக்கு போய் வாழ்த்து சொல்லுங்கள். உழைப்பாளர்கள் தினம்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து சொல்லுங்கள், உங்கள் தியாகத்தால் தான் இன்றைக்கி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் எங்களுக்காக படுற அவமானத்தினால தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் எங்களுக்காக படக்கூடிய அந்த தாங்கக்கூடிய அந்த அசிங்கத்தால் தான் இன்றைக்கி அவங்க அசிங்கத்தை கூட இன்றைக்கி நமக்காக தாங்கிட்டு இருக்கிறாங்களா நினச்சி பார்க்குறோமா அதெல்லாம் இன்றைக்கு? ப்ளீஸ் ஃபார் ஹெவன் சேக், இன்றைக்கி அதை மட்டும் நினச்சி பார்த்து அவங்களுடைய உழைப்பை உணர்ந்து இன்றைக்கி அவங்களுக்கு விஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நன்றி உள்ளவங்களாக இருந்து அந்த உழைப்பை, அந்த உழைப்பாளர்களை மதிக்கக்கூடியவங்களாக இந்த நாள் முழுவதுமாவது உங்களால் இருக்க முடியுமான்னு பாருங்கள். அதுதான் உண்மையான உழைப்பாளர் தினம். அதுதான் புனித சூசையப்பருக்கு நீங்களும் நானும் காட்ட வேண்டிய மிகப்பெரிய பக்தி முயற்சின்னு நினைக்கிறேன். போயிட்டு அவருக்கு மாலை போட்டு அவருக்கு மெழுகுத்திரி கொளுத்துறது கிடையாது. உழைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும், குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் நீங்கள் மதிச்சிங்கன்னா அது சூசையப்பருக்கு நீங்கள் காட்டக்கூடிய ஒரு அழகான வழிபாடுன்னு நான் நினைக்கிறேன். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.